ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு கர்த்தருடைய ஜெபம், the Lord's Prayer. வாசிக்க வேண்டிய பகுதி யோவான் 17ஆம் அத்தியாயம் 20ஆம் வசனம் முதல் 26ஆம் வசனம் வரை. நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும், பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். பிதாவே, உலக தோற்றத்திற்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன். நீதியுள்ள பிதாவே, உலகம் உம்மை அறியவில்லை, நான் உம்மை அறிந்திருக்கிறேன். நீர் என்னை அனுப்பினதை இவர்களும் அறிந்திருக்கிறார்கள். நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கும் நானும் அவர்களில் இருக்கும்படிக்கும் உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன், இன்னமும் தெரியப்படுத்துவேன் என்றார். இன்றைய மனன வசனம் சங்கீதம் 34:3. என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. Oh, magnify the Lord with me and let us exalt his name together. மலை பிரசங்கத்தை மன்றாட்டு சொற்பொழிவு அல்லது ஜெப பிரசங்கம் என்று அழைத்து கடந்த 4 நாட்களாக அதை தியானித்து வருகிறோம். 5, 6, 7 ஆகிய அத்தியாயங்களிலே மத்தேயுவிலே உள்ள ஜெபத்திற்கடுத்த படிப்பினைகளை இந்த பிரசங்கத்திலிருந்து இதுவரை நாம் தியானித்து வந்திருக்கிறோம். இன்று தொடர்ந்து அதை நாம் தியானித்து இந்த தியான வரிசையை நாம் முடிப்போம். கூட்டுறவே நாட்டுயர்வு, நம் உயர்வு என்பது நாம் அறிந்த உண்மை. வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது நமது பண்பாடு. நான் என்று கூறும்போது உதடுகள் ஒட்டுவது இல்லை. நாம் என்று உச்சரிக்கும் போதுதான் உதடுகள் ஒட்டுகின்றன என்றார் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
தன்னலம் மறந்து பொது நலத்தை நோக்க வேண்டும் என்ற கூட்டு சிந்தையை இவர் இயேசுவின் மலை சொற்பொழிவில் இருந்து கற்றிருக்கலாம். இந்த உயர்ந்த சித்தாந்தத்தை ஆண்டவர் நமக்கு கற்பித்த ஜெபத்தில் தெளிவாக உணரலாம். மத்தேயு 6:9-13. எங்கள் விண்ணக தந்தையே, உமது நாமம் பரிசுத்தப்படுவதாக, உமது அரசு வருவதாக, உமது சித்தம் விண்ணிலே செய்யப்படுகிறது போல மண்ணிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ஆளுகையும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன். இதிலும் மேலான ஜெபமுண்டோ? பிதாவின் சித்தத்தை பூரணமாய் அறிந்திருந்த ஜெபவீரன் இயேசுவின் புனித வார்த்தைகள் இவை. சில சபைகளில் இந்த ஜெபத்தை கிளிப்பிள்ளை போல் அர்த்தமற்று சொல்லிவிடுவதால் மற்றவர்கள் இந்த ஜெபத்தை அறவே அகற்றிவிட்டனர். துர்ப்பிரயோகத்திற்கு பரிகாரம் அப்பிரயோகமா? குடும்ப ஜெபங்களில் இந்த ஜெபத்தை சொல்லுவது பேராசீர்வாதம். இந்த ஜெபம் காரியங்களை முக்கியத்துவ ரீதியில் வரிசைப்படுத்துகிறது. It sets things in the order of priority. முதலாவது தேவநாமம், இறையரசு, திருச்சித்தம். அடுத்து நமது உடலுக்கு அடுத்த தேவைகளும் பிறரோடுள்ள உறவும். மூன்றாவது சோதனையை மேற்கொள்ள ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். ஆவி உற்சாகமாயிருந்தாலும் உடல் பலவீனமானது. இந்த மன்றாட்டில் வரும் எங்கள், எங்களுக்கு, நாங்கள், எங்களை என்ற பதங்கள் பன்மையையே குறிக்கின்றன. ஆம், கூடி வாழ்வோம், கோடி நன்மை பெறுவோம். கர்த்தரது ஜெபத்தில் உள்ள 7 விண்ணப்பங்களில் உடலுக்கு அடுத்தது ஒன்றுதான். அனுதின ஆகாரத்திற்காய் ஜெபிக்க வேண்டும். ஆனால் அதுவே நமக்கு பிரதானமாகிவிடக்கூடாது. நித்திய காரியங்கள் அதைவிட முக்கியமானவை. இந்த ஜெபத்தில் உள்ள 7 வேண்டல்களையும் ஒவ்வொன்றாய் முழங்காலில் நின்று தியானித்து பாருங்கள். மங்கும் உங்கள் ஜெப வாழ்வு மலரும். வானகம் வாழ்த்திடும் எங்கள் தந்தாய், வாழ்க உம் திருநாமம், வருக உம் அரசு, பெருக உம் விருப்பம், வாழ்க உம் திருநாமம். ஆட்சியும் ஆற்றலும் அனைத்துன மாண்பும் வாழ்க உம் திருநாமம். இன்று போல் என்றும் இறைவனே உமதே, வாழ்க உம் திருநாமம். ஆமேன்.
என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. Oh, magnify the Lord with me and let us exalt his name together. ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அருமையான ஜெபத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படவும், உம்முடைய ராஜ்யம் வரவும், உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படவும் கர்த்தாவே, நாங்கள் ஜெபிப்பதோடு எங்களுடைய முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் முழு ஆவியோடும் அதற்காக நாங்கள் போராடி உழைக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் கர்த்தாவே. எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை, குற்றங்களை, பாவங்களை எங்களுக்கு மன்னியும். நாங்கள் சோதனைக்கு உட்பட பண்ணாமல் எங்களை கர்த்தாவே நீர் தீமை என்று ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் உம்முடையதுதானே, வல்லமை உம்முடையதுதானே, மகிமை உம்முடையதுதானே. எல்லாவற்றுக்கும் பாத்திரரான உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். விசுவாசிகளாகிய உமது பிள்ளைகளாகிய எல்லாரையும் கூட்டி சேர்த்து நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். உம் திருநாமம் வாழ்க, உம் இறையரசு வருக, உமது திருநாமம் எங்கும் பரவட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, எங்களுடைய ஜெப வாழ்க்கையிலே ஒரு பெரிய மலர்ச்சியை, ஒரு பெரிய எழுச்சியை, ஒரு பெரிய புரட்சியை கர்த்தாவே நீர் கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். பாதம் பணிகிறோம். எங்கள் ஜெபங்களையும் எங்கள் துதிகளையும் ஏற்றுக்கொள்ளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.